வெறும் எட்டாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டி பல்செட்டர் மாடல் milking machine உங்க பண்ணைக்கு எட்டு போக முடியும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஒரே ஒரு மிஷின் வாங்கினா போதுங்க, மூணு மிஷின் ஃப்ரீங்க உங்களுக்கு. ஆறு ஹெச்பி இன்ஜின் வெறும் அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த மாதிரி மிஷின் யூஸ் பண்றதுனால உங்க மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி milking மிஷினை எப்படி வாங்குறதுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நம்ம மாடர்ன் டைரி மிஷின் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்களா ஒரு milking மிஷின்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வரைக்கும் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பண்ணைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கோங்க நம்ம milking மிஷினுங்களை. milking மிஷின்லேயே பெஸ்ட்டான milking மிஷினா அது இந்த பெஸ்ட் milking machine தாங்க. இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கடைசியில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. என்கிட்ட பதினஞ்சு மாடு இருக்கு, என்கிட்ட பால் கரைக்கிறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி கிடைச்சாலும் அதிக கூலி கேட்குறாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதுக்கெல்லாம் ஒரு தீர்வுனா ஒரு நல்ல milking machine நீங்கள் வாங்குறது தாங்க. இப்போ எப்படி milking machine வாங்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எத்தனை மாடு வச்சிருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த கம்பெனியில் போய் வாங்குனீங்கனாலும் சரி, ஃபர்ஸ்ட் நீங்கள் கவனிக்க வேண்டியது பல்செட்டருங்க. பல்செட்டர் எப்போவுமே நீங்கள் எங்கே வாங்க போனாலும் எங்ககிட்ட வாங்குனீங்கனாலும் ஃபர்ஸ்ட் நீங்கள் கேட்க வேண்டியது அது எஸ்எஸ்ல இருக்கானா பார்த்து வாங்குங்க. ஏன் எஸ்எஸ்? முதல்ல துரு பிடிக்காதுங்க நம்ம எஸ்எஸ்ல கொடுக்கறனால. ரெண்டாவது நம்ம பண்ணை எப்பவுமே ஈரமாகவும் சகதியாகவும் தான் இருக்க போகுது. அப்படிப்பட்ட இடத்துல வாட்டர் ப்ரூஃபாக கொடுக்கணும்னா நம்ம எஸ்எஸ் தாங்க யூஸ் பண்ணணும். நிறைய கம்பெனி காசு கட் பண்ணுறதுக்கு உள்ளே இருக்கிறத கூட நம்ம பிளாஸ்டிக்ல தாங்க கொடுப்பாங்க இன்னர் பிளேட்டு. நம்ம அதையும் எஸ்எஸ்ல தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பல்செட்டர் ஏன் ஒரு milking மிஷினுக்கு முக்கியம்னா இதுதாங்க நம்ம milking மிஷினோட ஹார்ட்டுன்னே சொல்லுவோம். அதனால தான் சொல்கிறேன் பல்செட்டர் ரொம்ப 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 முக்கியம். இப்போ பல்செட்டர் யூஸ் பண்ணுறனால கண்ணுக்குட்டி பால் குடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க உங்கள் மாட்டுலேருந்து பாலை அழகாக கறந்து கொடுக்கும் இந்த milking machine. லைனர் பார்த்தீங்கன்னா ஃபுட் கிரேட் மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்தது இந்த டீட் கப் பார்த்தீங்கன்னா S S three nought four food grade material கொடுத்துட்ருக்கோம். இப்போ எஸ்எஸ்ல கொடுக்குறனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா இது நாங்கள் பிளாஸ்டிக்லேயே கொடுக்கலாம். இப்போ நம்ம மாட்டு பண்ணையில் யூஸ் பண்ணுறனால கீழே உளுந்து மாடு ஏதாச்சும் ஏறி மிதிச்சா கூட பிளாஸ்டிக் உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நம்ம எஸ்எஸ்ல கொடுக்குறனால நல்லா ஸ்ட்ராங்காக லைஃப் லாங்காக வரும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிளாஸ் செட்டு பார்த்தீங்கன்னா பாலிகார்பனில் கொடுத்துட்டு இருக்கிறனால பால் போகிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா பாட்டிலேருந்து பால் போகுதா இல்லையான்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? இப்போ நீங்க பால் கறக்குது மாடு, இப்போ பால் கறந்து அது நம்ம டிரான்ஸ்பரண்டா போகிறது எல்லாமே நமக்கு தெரியுது. நீங்க கேன் செட்டை வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்கீங்களா, நான் எப்படி இது பால் நம்பிருச்சா இல்லையான்னு எனக்கு தெரியும்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லா தெரியுதுங்க. அதனால தாங்க இதில் வந்து என்ஆர்வி டெக்னாலஜி கொடுத்துருக்கனால இது பால் வந்து நம்பும் போது அதுவே ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடுங்க. அதனால உங்க பாலோட வேஸ்டேஜை நீங்க சேவ் பண்ணலாம். இந்த கேனோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் பால் கேன் பிடிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த எஸ்எஸ்ல கொடுத்துருக்கனால இது ஃபுட் கிரேட் மெட்டீரியல் லைஃப் லாங்காக வரும், துருப்பிடிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. மூணாவது பார்க்க வேண்டியது பம்புங்க. பம்பில் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன வைலின் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து வாங்கணுங்க. இதில் என்ன நாங்கள் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஐலான் கொடுத்துருக்கோம். இந்த ஐலான் மெட்டீரியல் கொடுத்துருக்கனால ஹீட்டிங் இஷ்யூ வரக்கு வாய்ப்பே இல்லைங்க நம்ம பம்பில். நம்ம நாலாவது பார்க்க போகிறது நம்மளோட மோட்ருங்க. நம்ம மோட்ரு பார்த்தீங்கன்னா நம்மளே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால சூப்பரான டெக்னாலஜியான மோனோ பிளாக் டெக்னாலஜி கொடுத்துருக்கோங்க.
அது மட்டும் இல்லை, இதில் வந்து காப்பர் வைண்டிங் யூஸ் பண்ணியிருக்கோம். மித்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் வைண்டிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் கட் பண்ணுறதுக்கு. நம்ம காப்பர் வைண்டிங் கொடுத்துருக்கனால ஹீட்டிங் இஷ்யூ வரவே வராதுங்க. இப்போ இந்த மோனோபிளாக் டெக்னாலஜி சேரும் போது கரண்ட் பில்லும் நமக்கு கம்மியாகும், கரண்ட்டும் நமக்கு சேவ் ஆகுது. சேவிங்ஸ் சேவிங்ஸ் புரிஞ்சுதுங்களா? நம்ம பெஸ்ட்டு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் இருந்தால் வீட்டு கரண்ட் இருந்தீங்கன்னா வீட்டு கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட சோலார் தான் இருக்குன்னா சோலார்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏங்க நீங்கள் யூபிஎஸ் யூஸ் பண்ணி தான் பண்ண போறேன்னு நினச்சிங்கன்னா இதை வச்சு நீங்கள் யூபிஎஸ் மூலியமா கூட பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட கரண்ட்டே இல்லைனாலும் பண்ணலாம். அதுதான் இன்ஜின் வச்சு நீங்க பண்ணலாம். இன்ஜினை பத்தி ஆறாவது பாயிண்ட்ல சொல்றேன், கவனமா கேளுங்க. ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பார்க்க போறோம், இன்ஜின். இன்ஜின் பாத்தீங்கன்னா ஹை குவாலிட்டி இன்ஜின் தாங்க கொடுத்துருக்கோம். இந்த இன்ஜினோட பெட்ரோல் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் பெட்ரோல் நீங்க ஊத்திக்கலாங்க. இன்ஜினோட சிசி பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி சிக்ஸ் சிசி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஹெச்பி பாத்தீங்கன்னா ஆறரை ஹெச்பி கொடுத்துட்டு இருக்கோம். எதனால இதுக்கு பேரு பெஸ்டி, அதை நான் சொல்றேன், நல்லா தெளிவா கேளுங்க. நம்ம எம்டிஎம்ல பாத்துக்கிட்டீங்கன்னா நேனோர் ஒரு milking machine இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபிக்ஸ்டு இருக்கு, அதுக்கப்புறம் ட்ராலி இருக்கு. இந்த மூணு வேரியண்டான milking மிஷினை கலந்த கலவை தாங்க இந்த பெஸ்டி milking machine. அதனால தான் இதுக்கு பேரே பெஸ்டின்னு நாங்கள் வச்சிருக்கோம். ஏன் நம்ம நேனோன்னு சொல்றோம்னா, நீங்க நாலு மாடு அஞ்சு மாடு வச்சிருக்கீங்கன்னா இது பக்காவா நேனோ மாட்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன் ட்ராலி மாடலாட்டும் ஒர்க் ஆகும்னு சொல்றோம்னா, நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா தள்ளிட்டு போய் அங்கேயே வச்சு நீங்க அழகா பால் கறந்துக்கலாங்க. அதனால தான் இதை ட்ராலின்னு சொல்றோம். ஃபிக்ஸ்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே இடத்துல நீங்கள் மிஷினை வச்சுக்கிட்டு பைப் லைன் அடிச்சிங்கன்னா போதும், அழகாக அதுவே பால் கறந்துரும். ஏன்னா நீங்கள் ட்ராலியாக இருந்தால் கூட ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளிட்டு போனால் அதுவே ஒரு வேலையாக இருக்கும். அதனால தான் ஃபிக்ஸ்டும் இதனால பண்ணிக்க முடியும்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த மிஷினில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேங்க. அதுதான் வேக்கம் டேங்க். அந்த வேக்கம் டேங்க் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல இருக்கணுங்க. மித்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து துருப்பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எம்எஸ்னாலே துருப்பிடிக்கும். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இடமே வந்து நல்ல தண்ணியும் சேரும் பாலுமா இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீட்டான எஸ்எஸ்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லவா? அதனால தான் நாங்கள் எஸ்எஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க நம்ம வேக்கம் டேங்கை. வாரண்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி இருக்குங்க. நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் எந்த ஸ்டேட்ல இருந்தீங்கனாலும் ஈஸியாக பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள ஃப்ரீ ஸ்பேர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த பெஸ்ட்டுக்கு. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ என்ன இந்த மிஷினோட விலையை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிஷினோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தாங்க. என்ன நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தானாங்கிறியா? அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்னு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கெல்லாம் இல்லைங்க. இந்த வீடியோ இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் தான் அந்த லக்கி பர்சன். என்ன பண்ணணும்னா, நாங்கள் சேனலில் இருக்கிற இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் அழுத்திட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் சொல்கிற இந்த WhatsApp நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணினா மட்டும் போதுங்க, உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டு கிடைக்கும். அப்புறம் என்ன வெயிட் பண்ணிட்டு இந்த மிஷினை இப்போவே புக் பண்ணி உங்கள் பண்ணை கெட்டு போங்க. இனி நீங்கள் கையில எல்லாம் பால் கறக்க வேணாம், பெஸ்டி milking மிஷினில் தான் இனி பால் கறக்கணும். நன்றி, வணக்கம்.